மத்திய அரசு டிரம்ப் விதித்த tariffs வரிகள் காரணமாக பாதிக்கப்பட்ட M S M E, சிறு, குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு direct income support, அதாவது நேரடி வருமான உதவி வழங்கும் திட்டத்தை பரிசீலித்து வருகிறது. இந்த யோசனை இப்போது பரிசீலனையில் உள்ளது. எவ்வளவு உதவி கொடுக்கலாம், எப்படி வழங்கலாம் என்று ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது. credit-guarantee மற்றும் collateral-free போன்ற கடன் உத்தரவாதம் மற்றும் அடமானம் இல்லாத கடன் வழங்க பரிசீலித்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு யூனியன் பட்ஜெட்டில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டம் ஒன்றை மத்திய அரசு அறிவித்தது. இதன் நோக்கம் குறைந்த வட்டி கடன், அதிக ஏற்றுமதிக்கான சந்தை வாய்ப்பு மற்றும் அதிக வரி காரணமாக வரும் பாதிப்பிலிருந்து பாதுகாப்பு தருவது. இந்த திட்டத்தை செயல்படுத்த யூனியன் கேபினட், மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தர வேண்டும். விரைவில் இந்த ஒப்புதல் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆர்பிஐ, இந்திய ரிசர்வ் வங்கி, சிறு அண்ட் குறு நிறுவனங்களுக்கு அடமானம் இல்லாத கடன் வரம்பை ரூபாய் பத்து லட்சத்திலிருந்து ரூபாய் இருபது லட்சமாக உயர்த்தும் வாய்ப்பும் உள்ளது. இது credit-guarantee ஸ்கீம் திட்டத்தின் கீழ் நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சிஜிஎஸ், அதாவது credit-guarantee ஸ்கீம் அப்படின்னா என்ன? credit-guarantee ஸ்கீம் திட்டம் C G T M S E, Credit Guarantee Fund Trust for Micro and Small Enterprises மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. இது இரண்டாயிரத்து பத்தில் தொடங்கப்பட்டது. அடமானம் இல்லாத கடன் வசதிகளை பெற்ற ஒரு M S E நிறுவனம் அக்கடனை திருப்பிச் செலுத்த தவறினால் இந்த C G T M S E trust நிலுவைத் தொகையில் எழுபத்தி ஐந்து முதல் தொண்ணூறு சதவீதத்தை செலுத்தும். எஃப்ஐஇஓ, அதாவது Federation of Indian Export Organisation, August இருபத்தி எட்டாம் தேதி F I E O, Federation of Indian Export Organisation, இந்திய ஏற்றுமதி அமைப்பு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது. அவர்கள் டிரம்ப் வரிகளால் ஏற்றுமதி சந்தை வாய்ப்பு குறைவது, போட்டித் திறன் குறைவது, வேலைவாய்ப்பு பாதிப்பது போன்ற பிரச்சினைகளை எடுத்துக்காட்டினர். மேலும் உடனடி உதவியும் திட்டமிட்ட நடவடிக்கையும் அவசியம் என்று வலியுறுத்தினர். நிதியமைச்சர் nirmalasitharaman கூறியதாவது: இந்த கடின சூழ்நிலையில் இந்திய அரசு ஏற்றுமதியாளர்களுக்கு முழு ஆதரவு தரும். ஏற்றுமதி துறைக்கு வரும் பிரச்சினைகளை சரிசெய்ய எல்லா வழிகளையும் ஆராயப்படுகின்றன. உலகளாவிய சவால்களுக்கு மத்தியில் தொழிலாளர்களின் வேலைவாய்ப்பு மற்றும் வேலை பாதுகாப்பு குறித்து தொழில்துறையினருக்கு உறுதியளிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்.